வணக்கம், இது உங்க Tamil Trends. கோடிகளில் கொட்டிய வெளிநாட்டு பணம், kpy பாலாவிற்கும் லண்டனிற்கும் என்ன கனெக்ஷன்? சமீபத்தில் kpy Bala மீதான புகார்கள் சமூக வலைதளங்களில் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. எந்த சமூக வலைதள பக்கங்களை பார்த்தாலும் kpy Bala தான் பேசுபொருளாக இருக்கிறார். இந்த நிலையில் பிரபல யூடியூபர் லண்டன் தமிழன் kpy பாலாவிற்கும் லண்டனிற்கும் என்ன சம்பந்தம் என்று தன்னுடைய வலைதள பக்கத்தில் கூறியிருக்கிறார். அதில் ஒருமுறை லண்டனுக்கு kpy பாலாவும் அமுதவாணனும் ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கு பெரிய அமௌண்ட் கொடுக்கப்பட்டது. இங்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டதற்காக நேர்மையான முறையில் அவருக்கு அந்த பெரிய தொகை வழங்கப்பட்டது. இந்த பணத்தில் தான் பாலா பல பேருக்கு உதவி செய்து வருகிறார். இப்படி பல உதவிகள் அவர் கடினமாக உழைத்துதான் செய்து வருகிறாரா தவிர மற்றபடி யாருடைய பணமோ அல்லது வெளிநாடுகளில் இருந்து வரும் கருப்பு பணத்தையோ இல்லீகலாக அவர் பயன்படுத்தவில்லை. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர் பயன்படுத்தும் பணங்கள் அனைத்தும் தப்பான வழியில் வந்ததுதான் என்று ஆதாரத்தோடு யாராவது நிரூபிக்க முன்வந்தால் அதை பற்றி நாம் அப்புறம் பேசுவோம். உண்மை தெரிந்தால் மட்டுமே மற்றவர்களை பற்றி பேச வேண்டும். தெரியவில்லை என்றால் தயவு செய்து பேசாதீர்கள். இன்று மீடியாக்கள் ஒருத்தரை உச்சத்தில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும் காலப்போக்கில் அவரை கீழே போட்டு மிதிப்பது அவர்களுக்கு வழக்கமாக மாறிவிட்டது. இது போலதான் வாட்டர் மெலன் ஸ்டாரை உருவாக்கி விட்டார்கள். தற்பொழுது அவர் நிலை என்ன என்பது எல்லோருக்கும் தெரியும். மக்கள் இதை உணர வேண்டும். ஒருவர் மற்றவர்களுக்காக உதவுவார் என்றால் அவரை தூக்கி வைத்து கொண்டாடாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவரை கீழே போட்டு மிதிப்பது என்பது தவறான விஷயம். இப்படி பல பேரை அழித்து விட்டோம். திருப்பி யாரையும் இந்த மாதிரி அழித்து விட வேண்டாம். பாலா தப்பான ஆள் என்று யாராவது ஆதாரத்துடன் நிரூபித்தால் அப்பொழுது அதை பற்றி பேசலாம். ஆதாரம் இல்லாமல் யார் யாரோ சொல்கின்ற பேச்சை எல்லாம் கேட்டுவிட்டு இருக்கவரை நசிக்க கூடாது. இது போன்று நம் கண்முன் ஊழல் செய்துவிட்டு ஜாலியாக சுற்றி கொண்டு இருப்பவர்களை நாம் எதுவும் பேச மாட்டோம். ஏனென்றால் அவர்களிடம் பவர் இருக்கு. அதனால் நாம் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருப்போம். இந்த மாதிரி ஆளை விட்டுட்டு பாலா மாதிரி அப்பாவியை குனிய குனிய அடிப்பது எல்லாம் தப்பான விஷயம்தான். மக்கள் நெகட்டிவிட்டியை நம்பவும் கூடாது, அதற்கு ஆதரவும் தரக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் யூடியூபில் நல்ல மாதிரியான கண்டென்ட் வரும். அப்பொழுதுதான் நேர்மையான விஷயங்களை மக்களை சென்றடையும் என்று கூறியுள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.